வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். திருப்பத்தூரில் மாவட்ட அளவில் 10ஆம் வகுப்பில் ஒரே மாதிரி முதல் மதிப்பெண் எடுத்த மூன்று மாணவிகளை அமைச்சர் நேரில் சந்தித்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மானாமதுரை, திருப்பத்தூர், கீழப்பூங்குடி ஆகிய மூன்று பகுதிகளில் உள்ள அரசு பள்ளியில் பயின்ற மூன்று மாணவிகள் 500க்கு 495 என்ற விகிதத்தில் முதல் மதிப்பெண்களை ஒரே மாதிரி பெற்று மூன்று மாணவிகளும் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ளனர். அவர்களை நேரில் சென்று கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan முதல் கட்டமாக தனது சொந்த தொகுதியான திருப்பத்தூரில் உள்ள நாகப்பா மருதப்பா அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு நேரில் சென்று முதல் மதிப்பெண் பெற்ற ஆஷாலிகா என்ற மாணவிக்கும் முதல் இடத்தை பிடிக்க காரணமாக இருந்த அனைத்து வகுப்பாசிரியர்களுக்கும் இனிப்புகள் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். தொடர்ந்து மாணவி ஆஷாலிகா கூறுகையில், தொடர்ந்து இதே பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை பயின்று எதிர்காலத்தில் இதே பள்ளிக்கு வகுப்பாசிரியராக வர வேண்டும் என்பதே எனது கனவாகும். மேலும் எனது வெற்றிக்கு காரணமாக அமைந்த தலைமையாசிரியருக்கும் வகுப்பாசிரியர்களுக்கும் எனக்கு ஒத்துழைத்து நல்கிய எனது பெற்றோர்களுக்கும் இந்நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறினார். மேலும் சிவகங்கை மாவட்டமானது மாநில அளவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதலிடத்தை பிடித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.